அருமை பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, கவிஞர் சிற்பி பாமாவின் அறிவியல் களத்தில் இன்றைய தலைப்பு ஒழுக்கம் தவறாமை. ஒழுக்கம் தவறாமை என்கிற தலைப்பில் என்னுடைய சிறிய கருத்துக்களை உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இன்றைய நிலையில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் இது பற்றி நிறைய குறள்கள் எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய குறள்கள் அத்தனையுமே மனித நாகரிகத்தின் வளர்ச்சிக்காக எழுதப்பட்டதுதான். ஒன்று கூட அதில் குறையில்லை. ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், அப்போதைக்கே மனிதன் ஒழுக்கமற்று இருந்திருக்கிறான் என்பதுதான் அவருடைய அந்த குறளினுடைய அடையாளம். அப்போது இருந்த காலச்சூழல், அப்போது இருந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் போன்றவைகள் அத்தனையுமே ஒழுக்கக்கேடுகள் இருந்ததனால்தான் அவர் இந்த குறளையை எழுத வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் என்பது அவருடைய குறள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளும் மனிதனுக்கு ஒழுக்கம் போதிக்கிற குறள் தான், வேறு எதுவுமே இல்லை. ஆகவே அவர் ஏன் அதை குறிப்பிட்டார் என்றால், இவனுடைய தரம், இவனுடைய வாழ்க்கை, மற்றவனுடைய பழ பழகக்கூடிய விதம், மற்றவனிடத்தில் அன்பு செலுத்தக்கூடிய விதம் போன்றவை அத்தனையுமே முரணான ஒரு மனப்போக்கு இருந்ததின் காரணத்தினால்தான் அதை குறிப்பிடுகிறார். பழக்கத்திலேயே பாருங்க, நல்லா பழகுவான், எண்ணிக்கை எண்ணிக்கை பேசுவான், ஆனால் உள்நோக்கம் வேறு மாதிரி இருக்கும். அங்கே ஒழுக்கம் வரல.
அன்றைய நிலை இன்றைய வரைக்கும் தொடர்கிறது. அதை நினைக்கிற போது உள்ளபடியே வலி எடுக்கிறது. உதாரணத்திற்கு வேறு ஒன்றும் வேண்டாம், ஒரு நாள் நம்மளுடைய சந்திப்பு பஸ் நிலையத்திலே பஸ் வண்டிக்காக பேருந்துக்காக காத்து நின்றேன். பேருந்து வந்து சேர்ந்தது. வந்த பேருந்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இறங்க வேண்டும். இறங்கினால்தான் இங்கிருக்கிறவர்கள் அங்கே ஏற முடியும். அவர்களை இறங்க விடாமல் இங்கிருக்கிறவர்கள் ஏறுகிறார்கள். நன்றாக சிந்தித்து பாருங்கள். அந்த இடம் காலியானத்தானே இவங்க போய் அங்கே இருக்க முடியும். இதில் ஒழுக்கம் இல்லையே. இதில் பெரியவங்கள்லேருந்து சின்னவன் வரைக்கும், வயதானவங்கள்லேருந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. அங்கே உள்ளே இருக்கிறவங்களை கீழே இறங்க விடலை. இதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கை என்றால், அங்கிருந்து இறங்கக்கூடிய அந்த நபர்களிலே ஒரு பெண்மணி நிறை மாத கர்ப்பிணி. பாவம், அவள் அல்லாடுகிறாள், எப்படி இறங்க, இப்படி இடித்து கொண்டு ஏறுகிறார்களே என்கிற நிலையை நாம் தூரத்தில் நின்று கவனிக்கிற போது ஒருத்தனுக்கு கூட மனிதாபிமானம் இல்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். இதெல்லாம் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், பொதுவாக வாய்விட்டு சொல்லிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம். நடைமுறைக்கு அதை அமுல் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அதற்குரிய அரசனுடைய நடவடிக்கைகள் இப்படி எல்லாம் செல்லக்கூடாது என்பதிலே கண்டிப்புகள் இருக்க வேண்டும். இப்போ எத்தனை முறை இதை நாம் பார்த்தாலும், எத்தனை முறை இதே நபர்களை இன்னொரு விதமாக நாம் சிந்திப்போமானால், இங்கு இருந்து ஏறக்கூடியவர்கள் அத்தனை பேரும் உள்ளே இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் அடுத்த ஒரு முறையில். அப்போது அவர்களுக்கு இவர்கள் இவர்கள் மேல் கோபம் வரும். நன்றாக சிந்தியுங்கள். அவர்கள் இறங்க விடாமல் செய்த அத்தனை பேருமே அடுத்த முறையில் அவர்கள் இறங்கக்கூடியவர்களாக இருந்தால் இங்கிருந்து ஏறக்கூடியவர்கள் மீது கடுமையான கோபம் வரும். ஆக இப்படித்தான் மனிதனுடைய வாழ்க்கை, சமூக வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இது மாதிரியான கஷ்டங்கள் இங்குதான் இருக்கிறது என்று நான் நினைத்தேன். கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களிலும் இதே மாதிரித்தான் இருக்கிறார்கள். ஆக ஒழுக்கம் என்பது மருந்துக்கு கூட கிடையாது. எல்லாரும் அவன் அவனுடைய அப்பப்போ இருக்கக்கூடிய தேவைகளினுடைய அடிப்படையில் தனது உணர்ச்சிகளை கொட்டுகிறான். தனது தேவைக்காக, தனது வேண்டுதலுக்காக, அவனுடைய தேவை அதற்கு மட்டுமே அவ்வப்போது செயல்படுகிறானே தவிர யோசிக்கிற தன்மை, எதிரே நிற்பவனும் சங்கடப்படுவானே என்கிற ஒரு சாதாரண நினைப்பு கூட அவனுக்கு வருவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சமூக வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடுக்கிறவனும் வாங்குறவனும் சரியாக நடந்துக்கிட்டா பாண்டு பத்திரம் தேவையில்லை தெரியுமா? நன்றாக யோசித்து பாருங்கள். ஐயா, நான் எனக்கு ஒரு ஐநூறுரூபா வேணும், நாளைக்கு தருகிறேன் என்று ஒருவர் கேட்பதாக வைத்துக்கொள்வோம். சொன்னது மாதிரி அவர் மறுநாள் கொடுத்து விட்டால் பிரச்சனை இல்லை, அவர் கொடுக்க மாட்டார். இந்த ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு எழுத்து, ஒரு பேப்பரில் எழுதி கையெழுத்து வாங்கி நான் நாளைக்கு தருகிறேன் அப்படின்னா இவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை போச்சு. அங்கே கொடுக்கிறவனும் வாங்குவனும் சரியாக நடந்து கொண்டால் வழக்கு மன்றம் தேவையில்லை, வழக்காடுனர்கள் தேவையில்லை, காவல்துறை தேவையில்லை, நீதிமன்றம் தேவையில்லை. இப்படியே யோசித்து பாருங்கள். ஆக ஒருத்தருக்கும் வாழ்க்கையிலே சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுமே இது மாதிரியான சம்பவங்களைத்தான் நாம் தினமும் சந்தி கொண்டு சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் ஒரு வார்த்தையை சொல்லுவாரேயானால் அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய நியாயங்களை யோசித்தும் பேச மாட்டார். யோசித்து பேசுபவராக இருந்தால் மறுமுறை அவர் எந்த வழக்கிலும் சிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வார்த்தைகளிலேயே, நடைமுறையிலே, பழக்க வழக்கங்களிலும் அவர்கள் நடந்து கொள்ளுகிற விதம் நேர்மாறான விதமாக இருப்பதால் தான் வழக்கு மன்றங்கள், வழக்காளுநர்கள், காவல்துறையினர் அத்தனை பேரும் தேவைப்படுகிறது. என்றால் இவனிடம் ஒழுக்கமில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன சொன்ன அதே கருத்து இன்றைக்கும் அந்த விளைச்சலில் அறுவடை செய்யவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மனித வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அறிவியல் துறையிலே எடுத்து பார்ப்போமேயானால் கிட்டத்தட்ட மனிதன் பூமியில் தோன்றி பத்து லட்சம் ஆண்டுகள் ஆவதாக ஒரு விஞ்ஞான கணிப்புகள் கூறுகின்றன. பத்து லட்சம் ஆண்டுகள். பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் எப்படி இருந்திருப்பான்? காட்டுமிராண்டிகளாக உடுத்த உடை இருந்திருக்காது. ஆங்காங்கே உடை இல்லாமலே தான் முதல் மனிதன் தனது காலத்தை கடத்தியிருக்கிறான். அப்புறம் அவனுடைய அந்த உடல் அமைப்புகளை மறைப்பதற்கு ஏற்பட்ட ஒரு சிறு நாணம், இலைகளை தைத்து ஆடையாக உடுத்தி முதல் ஆடை அப்படித்தான் வந்திருக்கும். இந்த முதல் மனிதனும் கூட நமது நமது கண்டம் கிட்டத்தட்ட குமரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய லெமூரியா கண்டத்தினுள்தான் முதல் மனிதன் தோன்றியதாக ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அகழ்வாராய்ச்சியாளர் மார்க்ஸ் முல்லர் குறிப்பிடுகிறார். அவர் நிறைய விஷயங்களை சொல்லுகிறார். ஆக முதல் மனித தோற்றமே தமிழன்தான். தமிழன் தோன்றி முதல் மொழியை உண்டாக்கியவனும் தமிழன்தான். முதல் மொழி என்ன? இப்போ இருக்கிற மாதிரியா இலக்கிய நடையில் பேசியிருப்பான், உருமிருப்பான், உருமல், இருமல், சத்தம், கையசைப்பு, இதில் தான் முதல் மொழி தோன்ற ஏற்பட்டிருக்கும், தோன்றி ஏற்பட்டிருக்கும். பின்பு காலம் போக போக கற்களிலே கற்களிலே ஆயுதங்களை உண்டாக்கினான். அந்த ஆயுதங்களை கொண்டு விலங்குகளை வேட்டையாடி விலங்குகளை உணவாக உட்கொண்டான். இப்படி படிப்படியாக நாகரிகத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்தும் புத்தி இன்னும் அந்த காட்டுமிராண்டித்தனத்திலேயே தான் இருக்கிறது. அங்கேதான் நாம் சரியாக சிந்திக்க வேண்டும். எல்லாம் பேசுவான், இப்படி பேசுவான், நான் அப்படி அந்த இலக்கியம் படித்தேன், இந்த இலக்கியம் படித்தேன், அந்த வரலாறு படித்தேன், இந்த வரலாறு படித்தேன், எல்லா வரலாறும் படிச்சிருப்பான். ஆனால் மனிதனோட மனிதனுடன் மனிதன் பழகுங்கிற போது சொல்வதை மறந்து விடுவான். நான் நாளைக்கு தரேன்னு சொன்ன அந்த வாக்குறுதியை காப்பாற்ற மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு சூழலை இன்றைக்கு ம இன்றைக்கு மனித நாகரிகம் காட்டுமிராண்டித்தனத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் மத்தியிலே கூறுவதிலே மிக்க வருந்துகிறேன். ஏன்னா மனிதனை பற்றி நினச்சி பார்த்தா இன்னும் வருத்தம் வரக்கூடிய அளவில் தான் இன்றைய நட வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கான். ஜாதி, அதிலும் இந்தியாவில் தான் அது. இவன் அந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி. ஒரு சாதாரண உதவிக்கு போனால் கூட அவன் என்ன ஆளுகா இருப்பான், இதுதான் முதல்ல விசாரிப்பான். அப்படியா, சரி, அவன் நம்மாளா, ஆ அதை அப்படி சுற்றி வளைச்சி கேட்டு அதுக்கப்புறம் தான் அந்த உதவியை செய்வான். மனிதாபிமானம் இருக்கிறதா அங்கே? உதவி செய்யக்கூடியவனுக்கு மனம் மனம் திருந்தி மனதுடன் நல்ல நினைவுடன் மனிதாபிமானத்துடன் செய்வது எதுவோ அதுதான் நாகரிகம், அதுதான் மனித ஒழுக்கம். ஜாதியை வச்சு என்ன சண்டை போடுறான் இன்றைக்கும் இருக்கு. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் மனிதனோட மனிதன் சேரவிடாத ஒரு சூழலில் ஜாதி என்கிற ஒரு பயங்கரமான ஒரு அந்த மக்களை சேர விடாத ஒரு நெருக்கடியான ஒரு ஆயுதத்தை கையிலே வைத்துக்கொண்டு மனிதனுக்கு மனிதன் அன்பு பாராட்டாமல், மனிதனுக்கு மனிதன் பாசத்தை காட்டாமல், மனிதனுக்கு மனிதன் மனித நேயத்தை காட்டாமல் இப்படியே சென்று கொண்டிருக்கிற இந்த தொடர் இனியும் அது வளரும் என்பதைத்தான் நாம் நினைத்து பார்த்து அதற்கான ஒரு கருத்துக்களை உங்கள் மத்தியில் இதை பகிர்ந்து கொள்ள முன் வருகிறோம். ஆகவே தோழர்களே, மனிதனுக்கு மனிதன் பகைமை பாராட்டாமல் வள்ளுவர் கூறியதைப் போல் ஒழுக்கம் மிக முக்கியம். அத்தனை குறள்களிலுமே இந்த ஒரு குறள் மட்டுமே மனிதனுக்கு போதுமானது என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மனிதனிடத்திலே ஒழுக்கமில்லை, வாங்குவதை கொடுப்பதில்லை, பேசியது போல் நடப்பதில்லை. அண்ணே நான் வாரேன், இப்போ வந்துடுறேன் அப்படின்னா என்ன செய்யணும்? அவன் வரக்கூடிய சூழல் இருந்தால் சொல்ல வேண்டியதான். அவன் வேற எங்கேயாவது போகிறதுக்கு ஒரு வேலை இருந்ததுன்னு வைங்க, அதையும் அவன் என்ன செய்யறான், மறைச்சி இந்த ஆளுக்கு பதில் சொல்கிறது வாரேன்றுவான். ஆனால் வரமாட்டான். அவன் வருவான்னு இவன் காத்துக்கிட்டு இருப்பான்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலில், ஐயா இன்றைக்கு நான் வர முடியாது, எனக்கு வேலை இருக்கிறது, நாளைக்கு வருகிறேன் என்று ஒரு நாகரிகமான பதில்களை சொல்லக்கூடிய பண்பாடுகள் மக்களிடத்திலே வளர வேண்டும். இன்று வரை கிட்டத்தட்ட வள்ளுவர் வாழ்ந்த காலத்திலிருந்து இன்று வரை அதற்குரிய நாகரிகமோ பண்பாடுகளோ இதுவரை இல்லாத ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்பதை உங்கள் மத்தியிலே கூறி, இந்த தருணத்திலே என்னுடைய இந்த கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் இந்த கருத்திற்கு நீங்கள் அதை ஆமோதித்து மார்க் போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்புடன் கவிஞர் சிற்பி பாமா.